இலங்கைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையிலான வலுவான பங்குதாரர்கள் இலங்கையை மீட்டெடுக்கும் செயல்முறைக்கு தொடர்ச்சியான ஆதரவை வழங்கும் வகையில் இரண்டு புள்ளி மூன்று ஐந்து மில்லியன் யூரோவுக்கும் அதிக பெறுமதியான மனிதாபிமான நிவாரணப் பொருட்களை நாட்டிற்கு அனுப்பியுள்ளனர். இதில் ஐஎஃப்ஆர் டாட் சி இனால் ஐநூறு ஆயிரம் யூரோ மற்றும் D G European Civil Protection and Humanitarian Operations E C O பங்குதாரர்கள் விஎஃப்பி மற்றும் யுஎன்ஐசிஇஐ இனால் ஒரு புள்ளி எண்பத்து ஐந்து மில்லியன் யூரோ ஆகியவை அடங்கும். மேலும் Union Civil Protection Mechanism U C P M சேர்ந்த முப்பத்தேழு நாடுகள், இருபத்தேழு ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள், அல்பேனியா, பொஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா, ஐஸ்லாந்து, மோல்டோவா, மோண்டினீக்ரோ, வடக்கு மெசிடோனியா, நோர்வே, சேர்பியா, துருக்கி மற்றும் உக்ரைன் ஆகியவை இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதில் பங்களித்துள்ளன. யுசிபிஎம் மனிதாபிமான உதவி விநியோகத்தின் ஒரு பகுதியாக இலங்கைக்கு நேற்று பதினேழு ஒரு தொகுதி மனிதாபிமான உதவிகள் கிடைத்ததுடன் ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் லக்சம்பர்க் இல் இருந்து இரண்டு சரக்கு விமானங்கள் கொழும்புக்கு வந்தன. இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்த தூதுவர் கார்மன் மொரேனோ, பிரான்ஸ் தூதுவர் ரேமி லாம்பர்ட் மற்றும் ஜெர்மன் தூதரகத்தின் பிரதி தூதுக்குழு தலைவர் சாரா ஹாசல்பார்த் ஆகியோர் மனிதாபிமான உதவிகளை இந்நாட்டிற்கு உத்தியோகபூர்வமாக எடாசைடி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று வழங்கினர் ஒப்படைத்ததுடன் இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்காவிற்கான பணிப்பாளர் நாயகம் சுகீஸ்வர குணரத்ன மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் சதுர லியனாரச்சி ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். மனிதாபிமான உதவிப் பொருட்களில் கூடாரங்கள், மெத்தைகள், சுகாதாரம் மற்றும் சமையலறை பொருட்கள், படுக்கைகள் மற்றும் நீர் வடிகட்டிகள் போன்ற எண்பத்து மூன்று டோன் நிவாரணப் பொருட்கள் இதில் அடங்கும். இந்த பொருள் உதவி சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவசரமாக விநியோகிக்கப்பட உள்ளது. மேலும் இந்நாட்டின் அனர்த்த மதிப்பீடு மற்றும் மீட்பு செயல்முறைக்கு உதவ இத்தாலி பொறியியலாளர்கள் குழுவும் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கோப்பர்னிக்கஸ் அவசர முகாமைத்துவ சேவை இஎம்எஸ் விரைவான வரைபடவியல் மூலம் இதுவரை சுமார் முப்பது வரைபடங்களை உருவாக்கி வழங்கியுள்ளது. நெருக்கடியான காலகட்டத்தில் இலங்கை மக்களுடன் ஜப்பான் அரசு முழு ஒற்றுமையுடன் நிற்கிறது என ஜப்பான் தூதுவர் அகியோ இசோமதா தெரிவித்தார். டித்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட பேரிடருக்கு ஆதரவளிக்கும் வகையில் ஜப்பான் அரசு யுனிசெஃப் யுனிசெஃப் ஊடாக இலங்கைக்கு சுகாதார உபகரணங்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்கியுள்ளது. இதன் அடிப்படையில் டிசம்பர் பதினெட்டாம் திகதி இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் அகியோ இசோமதா ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியத்தின் பிரதிநிதி எம்மா பிரிகாம் ஆகியோருடன் இணைந்து வீடமைப்பு, நிர்மாணம் மற்றும் நீர் வழங்கல் அமைச்சர் வைத்தியர் சூசில் ரணசிங்கவை சந்தித்து ஐந்து இலட்சம் அமெரிக்க டொலர் பெறுமதியான இந்த நிவாரணப் பொருட்கள் டிசம்பர் பதினாறாம் திகதி ஜப்பான் அரசாங்கம் அறிவித்த இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் அமெரிக்க டொலர் அவசர நன்கொடை உதவித் திட்டத்தின் ஒரு எம் பகுதியாகும். குறித்த அவசர நிதி ஐக்கிய நாடுகள் சபையின் அமைப்புகளான சர்வதேச இடம்பெயர்வு அமைப்பு ஐ ஓ எம், உலக உணவுத் திட்டம் V F P மற்றும் யுனிசெஃப் ஆகியவற்றின் ஊடாக இலங்கை அரசாங்கத்திற்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மத்திய, ஊவா, கிழக்கு, மேற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களை இலக்காக கொண்டு குழந்தைகளுக்கான பாதுகாப்பான இடங்களை உருவாக்குதல், உளவியல் ஆதரவு வழங்குதல், நீர், சுகாதாரம் மற்றும் சுத்தம், வாஷ் தொடர்பான நடவடிக்கைகள், குழந்தைகள் பாதுகாப்பு உள்ளிட்ட தலையீடுகளுக்கு ஜப்பான் யுனிசெஃப் ஊடாக ஆதரவு வழங்கப்படவுள்ளது. இந்த உதவியின் மூலம் அவசரகால நீர் மற்றும் சுகாதாரப் பொருட்களை வழங்குதல், சேதமடைந்த நீர் விநியோக வசதிகளை சீரமைத்தல், நீரினால் பரவும் நோய்களை தடுக்க சுகாதார நடைமுறைகளை மேம்படுத்துதல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. இதன் மூலம் பாதுகாப்பான குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்வதுடன் தொற்று நோய்கள் பரவுவதை தடுப்பதற்கும் இந்த உதவி முக்கிய பங்காற்றும் என ஜப்பான் தூதுவர் ஆகியோ ஈசோமதா தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் இலங்கை மக்களுடன் ஜப்பான் அரசு முழு ஒற்றுமையுடன் நிற்கிறது என்பதையும் அவர் வலியுறுத்தினார்.